குலதெய்வ சோடை. இது என்னங்க சோடை அப்படின்னா என்ன அப்படின்னா, பெரும் ஆபத்தான ஒண்ணு. எப்படி சொல்றது, தவறான நிகழ்வுகளை, தவறு நடக்க போகுது, இந்த விஷயம் சரியில்லை, இதை செய்யாத அப்படின்னு நமக்கு தெளிவுபடுத்துற உத்தரவுக்கு சமமானதுதான் சோடை. சோடை போயிருச்சும்பாங்க. சரி, இன்னைக்கு நான் அறிஞ்ச அறிவு நண்பர்கள்ட்ட என்ன பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, சோடை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆபத்து. யாருக்கு? அந்த எல்லையில இருக்க தெய்வத்துக்கும், அதே சமயம் ஒரு சில நேரங்கள்ல அந்த குல மக்களுக்கும். சரி, சோடைனா என்ன? சோடை அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த சாமி அதை ஏத்துக்கல, அந்த சாமி அந்த சாமிக்கு அதுல விருப்பம் இல்லை. இப்ப என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு விஷயம், ஒரு தெய்வத்துக்கு ஒரு படையல் கொடுக்குறோம், ஒரு அசைவ படையல் கொடுக்குறோம். அந்த அசைவ படையல் கொடுக்கும்போது அந்த அசைவ படையலுக்கு ஏதாவது இந்த சேவல், ஆடு அது போன்று ஏதாவது அந்த உயிரினங்களை கொண்டு வரும்போது தெய்வம் பரிபூரணமா ஏத்துக்கல அப்படின்னா அந்த இடத்துல சோடை காட்டிடும். எப்படி சோடை காட்டும் அப்படின்னா, அங்க கொண்டு வந்த அந்த ஆடாக இருந்தாலும் அந்த சேவலாக இருந்தாலும் அதுக்கு ஒரு உடல்நல குறைபாடு இல்லாட்டினா அந்த எல்லையை விட்டு அது காணாமல் போறது. அதே சமயம் சரியா தலையை குலுக்காம, அது சரியா உத்தரவு கொடுக்காம, இது போன்ற விஷயங்களை தான் சோடை அப்படிம்பாங்க. சோடை அப்படிங்கிறது இதுல மட்டும் இல்லை, எல்லாத்துலயும். நாம குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அந்த செயல் முழுமையா வரவே வராது. எப்படி சொல்றது அப்படின்னா, சோடைக்கு இன்னொரு உதாரணம் எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா ஒவ்வொரு குலதெய்வங்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு வழிபாடு இருக்கும். அந்த வழிபாட்டுல எப்படி அப்படின்னா, மண்ணுலயே அவன் பெரிய ஒரு உருவம் செய்வாங்க, பச்சை தண்ணியில விளக்கு எரியும். அதே சமயம் அதாவது அந்த சூழ்நிலைக்கு ஏ ஏற்ப இல்லாம ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு நடக்கும் ஒரு சில எல்லைகள்ல. அப்ப அந்த எல்லைகள்ல அப்படி அந்த அதிசயமான நிகழ்வு நடக்காம போயிடும். வருஷ வருஷம் நடக்கும், எல்லா நேரங்கள்லயும் நடக்கும். ஆனா அந்த நேரம் அந்த தெய்வத்துக்கு அந்த சோடை இருக்கு, அது சரியா இல்லை, ஒரு கோபக்குறியில இருக்கு, ஏதோ தவறு நடந்திருக்கு, இல்ல தவறு நடக்க போகுது அப்படின்னா நல்லா நடந்த அந்த அற்புதமான நிகழ்வு அங்க நடக்காம போயிடும். சரிங்க, இது எப்படி மக்களை பாதிக்கும்? சோடை காட்டிருச்சு அப்படின்னா நமக்கு அதுக்கு உடனே மாற்று மாற்று எப்படி அப்படின்னா, முதல்ல குலதெய்வத்தை நாம சமாதானப்படுத்தணும். குலதெய்வத்தை எப்படிங்க மனுஷன் சமாதானப்படுத்த முடியும்னு கேட்டா, குலசாமிகிட்ட ஐயா மன்னிச்சுக்க, ஏதோ குற்றம் குறை அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் நாங்க அறிஞ்சு எதுவுமே நடக்கல ஐயா, ஏதோ தவறு நடந்திருக்கு, அந்த தவறுக்கு நீ மன்னிச்சுக்க அப்படின்னு முதல்ல அந்த தெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்டு, மறுபடியும் அதற்கு புதுசாக சரி மன்னிப்பு கேட்டா சரியாயிருமாங்க, அந்த சோடை இன்னி காட்டாதா அப்படின்னு இல்லை. மன்னிப்பு கேட்ட உடனே அந்த தெய்வமே இது என்ன, இது எதனால, சோடை எதுக்கு போச்சு, இது காரணம் என்னங்கிறதையும் காட்டி கொடுக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, மன்னிப்பை கேட்டு தெய்வத்திட்ட பரிபூரணமா நினைச்சு இருக்கும்போது அங்க இருக்கிறவங்க கிட்டே ஒருத்தவங்க மேல சாமி வந்துடும். சாமி வந்து இது தப்பப்பா, இது செஞ்சிருக்க கூடாதப்பா, இது முறையல்ல, இது நாம சாமிக்கு நம்ம சாமிக்கு ஏத்துக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த இருக்கிற சாமி ஏதாவது ஒரு சாமி ஒரு சாமியாடி மூலமா வந்து அதனுடைய விளக்கத்தை கொடுத்து அந்த மக்களாலேயே அதை சரி செய்ய வைக்கும். அது எப்ப நடக்கும் அப்படின்னா, எல்லா மக்களும் பச்சை குழந்தையை தூக்கிட்டு போனா கூட இருக்கிற எல்லா மக்களும் ஒரு சேர அந்த தெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்டு அந்த தெய்வம் மனம் இறங்குச்சு அப்படின்னா அது காரண காரியங்களை சொல்லி கொடுக்கும், அது தெரியப்படுத்தும், அதை சரி பண்ணி அந்த விஷயம் மறுபடியும் பரிபூரணமா ஜெகஜோதியா நடக்கும். அப்ப எந்த ஒரு சோடையும் போகாது, அழகா அந்த செய்யற செயல் அழகா முழுமை பெறும், வெற்றி பெறும். சரிங்க, சோடை முதல்ல இது மாதிரி ஒரு சோடை காட்டுச்சு அப்படின்னா அதை நாம சரி பண்றதுக்கு இது ஒரு நிகழ்வு. இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, சாமியாடி அந்த அந்த தெய்வத்துக்கு நாம விரதம் பிடிச்சு நாம விரதம் சரியா பிடிச்சு வரலன்னா கூட எதுவுமே கைகுடி வராது. எதுக்கு அங்காளி பங்காளி எல்லாரும் எப்பா அது மாதிரி நம்ம சாமிக்கு ஏழுனா பதினாலுனா இருபத்தோருனா நாற்பத்தெட்டுனா விரதம் இருக்க போறோமப்பா, எல்லாரும் வாங்க, காப்பு கட்டணும், எல்லாரும் குடும்பத்தோட விரதம் இருந்தா தான் இந்த வட்டம் நாம நம்ம சாமியை துடியா நம்மளை வர வைக்க முடியும், தெய்வத்தை உணர முடியும், அந்த தெய்வத்தின் மூலியமா நம்ம எல்லாரும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைய நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெற முடியுமாப்பா, எல்லா பங்காளிகளும் குடும்பத்தோட விரதம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தை நாம நெருக்கமாகிறதுக்கு, தெய்வத்தை உணர்றதுக்கு, தெய்வம் அந்த மனுஷ மேல பரிபூரணமா இறங்கி நிக்கிறதுக்கு. இப்ப இந்த விரத முறையில சரியா நாம பண்ணல, ஒரு சாமியாடி இருக்காரு, அந்த சாமியாடி சரியா விரதம் பிடிக்கல, தெய்வத்துக்கு எதிரானது, தெய்வத்துக்கு கோபத்துக்கு உண்டானத ஒரு சில விஷயங்களை அவர் செஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் மேல சாமி வருமானா வராது. ஏன் அப்படின்னா அவர் சரியா விரதம் பிடிக்கல. அப்ப அந்த இடத்துல ஏப்பா அவர் மேல சாமி வரமாட்டுது, அப்ப அவர் ஏதோ தவறு செஞ்சிருக்காரா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி தெய்வம் மன இறங்கி வராதுங்க. அதனால இதுவும் ஒரு வகையில சோடை தான். அதாவது இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குலசாமி அப்படின்னு தெய்வத்துக்காக நாம எல்லா விரதங்களை காட்டியும் துடியான விரதம் குலசாமிக்கு விரதம் பிடிக்கணுங்க. அதான் ஆணா இருந்தா துண்டை விரிச்சு, பொண்ணா இருந்தா கட்டிய சேலை முந்திய விரிச்சு படுக்கணுமா. மற்ற தெய்வங்களை வந்து நம்ம குறையா நம்ம யாரும் சொல்லக்கூடாது. ஆனா அந்த தெய்வத்துக்கு ஏன் கட்டுப்பாடு?
ஏன் அந்த அளவு? அது அது கருப்பசாமி அம்சங்கள், அதுவும் குல தெய்வங்கள்ல இருக்க ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்களுக்கு எதுக்கு கடுமையா விரதம் பிடிக்கணும் அப்படின்னா, மனுஷன் மேல அந்த தெய்வம் வந்து சம்மணங்கால் போட்டு உட்கார்ற மாபெரும் சக்தி குலதெய்வ எல்லையில தாங்க நடக்கும். அதனால தெய்வம் வந்து இறங்குற அந்த தேகம், தெய்வம் வந்து உட்கார்ற அந்த தேகம், தெய்வம் வந்து நம்ம உடலால தசையால ரத்தத்தால நம்மளுடைய தேகத்தின் மூலமாக வெளிப்படுத்துறதுனால அந்த தேகம் சுத்தமா இருக்கணும், கடுமையான விரதம் பிடிக்கணும்பாங்க. சரிங்க, இது இல்லாம வேற என்ன? சாமிக்கு இது போன்று ஏதாவது ஒரு கோவக்குறி இருந்துச்சுன்னு வைங்களேன், சாமிக்கு தேவையான ஒரு பொருளை நம்ம வாங்க போனோம்னா எங்கேயுமே கிடைக்காது. ஓடுவோம், அலைவோம், எங்கேயுமே கிடைக்காது. ஆனா உத்தரவு வந்துச்சு அப்படின்னா ஆனா போன உடனே கிடைச்சிடும், கண்ணில் பற்றும். ஆனா அந்த இடத்துல இது போன்று ஒரு சில சோடைகள் இருந்துச்சு அப்படின்னா நாம அலைஞ்சாலும் அந்த இடத்துல கிடைக்காது. அதுவும் ஒரு வகையான சோடையத்தான் அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம என்ன சொல்றது அப்படின்னா, தவறான நிகழ்வுகள் நடக்குது குலதெய்வ எல்லையில, தவறான எதுவுமே முறையா நடக்கல அப்படின்னா அந்த தெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா, எதுவுமே பேசாம சத்தம் இல்லாம அமைதியா அது பாட்டுக்கு நின்னுக்கிறோம். அப்படி நிற்கும் போது அங்க இருக்கிற அந்த குல மக்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும், ஒற்றுமைக்குள்ள பிரச்சனை வந்துடும். தெய்வம் பேசிச்சு தெய்வம் நின்னுச்சு அப்படின்னா மக்களை அப்படி ஒரு கூச்சலுக்கும் ஒரு குழப்பத்துக்கும் ஒரு மாதிரி சண்டைக்கும் வாக்குவாதக்கும் பண்ண விடாது. எப்படி எப்படி யார் யாரை எப்படி எப்படி நிப்பாட்டணுமோ அப்படி எப்படி நிப்பாட்டிடும். ஆனா இது போன்ற ஒரு சில விஷயங்கள், தவறான விஷயங்கள் செய்ய நடக்கக்கூடாத விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா அந்த சாமி கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி அமைதியா நிற்கும் போது, இறை சக்தி அங்க பேசாம இருக்கும்போது இருக்கிற கும்புக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் வரும். இதுவும் ஒரு வகையான சோடனை. அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, குலசாமியை பொறுத்தளவு தெய்வத்தோட உத்தரவுக்கு ஏற்ப நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி அதனுடைய அம்சம் மாறாம எப்படி வணங்கி வந்தாங்க அப்படிங்கிறத தடம் மாறாம நாம சரியா நாம செய்யணும். அதே சமயம் நாம சரியா கடைபிடிச்சு தெய்வத்தை நாம வணங்கி வரணும். குலசாமினாலே அச்சம் இருக்கணுங்க, அச்சம் இருக்கணும். இப்பெல்லாம் பெரும்பாலான எண்ணெய்கள்ல அச்சம் இருக்கிறது இல்லை. என்னடா செய்ய போகுது என் சாமி, நான் எதையும் செய்வேன் அப்படின்னு ஒரு சில தவறான செயல்கள்ல ஈடுபடுறது அந்த தெய்வத்துக்கும் அங்க ஒரு காயத்தை ஏற்படுத்தும், அந்த கும்புகளுக்கும் ஒரு சில சீரழிவை ஏற்படுத்தும். அதனால குலசாமி மேல அச்சப்படணும். ஏன்னா நம்மளை காக்குற சாமி நம்மளை வீழ்த்தவும் செய்யும். நாம சத்தியத்தின் வெளியில நாம நிக்கல அப்படின்னா நாம காக்குற எந்த ஜனங்களை காக்குதோ அந்த மக்களுக்கு நாம ஒரு பழிபாவ செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அந்த சாமியோட கோபக்குறி நமக்கு திரும்பும். அதனால நமக்கு குலமே நமக்கு ஒரு சில அருட்பார்வை இல்லாம பெரும் கஷ்டத்துக்கு உள்ளாகும் அப்படின்னு தெய்வத்தை குல தெய்வத்தை மேல அச்சம் இருக்கணும், அச்சம் இருக்கணும்.
பச்சை சின்ன குழந்தையாக இருந்தாலும் நூறு வயதுக்கு முதியவராக இருந்தாலும் குலதெய்வத்தின் மேல அச்சம் இருக்கணுங்க, நடுங்கணும், பயப்படணும். தப்பு செஞ்சவங்க எல்லையில மிதிக்க கூசணும். அப்படி தப்பு செஞ்சவங்களை அந்த எல்லையில அந்த சாமி அனுமதிக்காதே, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம இதற்குரிய தண்டனை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பகத்தன்மைய ஏற்படுத்தணும். அதனாலதான் இன்னைக்கு குலதெய்வங்கள் சார்ந்து குலதெய்வ எல்லைகள்ல எப்படி எப்படி சோடை ஏற்படும், அதை நாம எப்படி எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.